என்கிட்ட ஆயிரம் ரூபா தான் சார் இருக்கு, இந்த ஆயிரம் ரூபாய்க்கு எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னாக்கா அதுக்கும் என்கிட்ட பொருள் இருக்கு.
ஓகே.
எனக்கு வந்து இல்ல சார் இது நல்லா குவாலிட்டி வேணும் அப்படின்னாக்கா அதுக்கும் பொருள் இருக்கு என்கிட்ட.
Okay.
Starting price starting price இரநூறுவா கிலோ.
ஹாய்ண்ணா, இருக்கீங்க?
furniture கடை எங்களது ஒன்று உள்ளே இருக்குது.
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கிறேன் தம்பி.
இப்போ நம்ம என்னென்ன பொருள்லாம் பார்க்க போகிறோம்?
ஓகே, இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே வந்து நிறைய, அதாவது நம்ம வீட்டு ஆபீஸுக்கு என்னென்ன தேவையோ எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்கு, சரிங்களா? எல்லாமே ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு sofa set five five seater plus குஷனோட சேர்த்து, அதுலேயே வந்து நீங்க த்ரீ சீட்ரு வேணும்னாக்கா ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு குஷனோட சேர்த்து உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு.
ஓகே ஓகே. ம். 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 ஓகே.
அதே மாதிரி மே கட்டில் வேணுமா, கட்டில் வந்து ஃபுல் வுட்டு, ஃபுல் மரத்திலே வந்து குயின் சைஸ் அஞ்சுக்கு ஆறேகால், நல்லா கவனமாக கேட்டுங்க, அஞ்சுக்கு ஆறேகால் குயின் சைஸ். இந்த கட்டில் வந்து மேட்ரஸ் ரெண்டு பில்லோ இல்லை எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் பிரைஸ் இருக்கு. அதே மாதிரி நிறைய பொருட்கள் இருக்கு. அதே மாதிரி மேட்ரஸ் இருக்கு. மேட்ரஸ் நல்லா குவாலிட்டியான மேட்ரஸ், உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி, பத்து வருஷம் வாரண்டி, லைஃப் டைம் வாரண்டி எல்லாமே தகுந்த மாதிரி இருக்கு.
ஓகே.
மேட்ரஸ் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மேட்ரஸ் நம்ம கொடுத்த அந்த மேட்ரஸ் எனக்கு பிடிக்கல சார், எனக்கு ஒரு வாரத்தில் எனக்கு உடம்பு வலிக்குது, பேக் பெயின் அந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் மேட்ரஸை கொடுத்துட்டு நீங்கள் வேற மேட்ரஸ் மாற்றி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மள்ட்ட உட்டன் பொருள் நீங்கள் எது எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து நீங்கள் அஞ்சுலேருந்து பத்து வருஷம் எவ்வளோ நாள் யூஸ் பண்ணிட்டு திருப்பி கொடுத்தாலுமே பாதி விலைக்கு நாங்கள் எடுத்துக்குவோம், பாதி விலைக்கு எடுத்துக்குவோம்.
ஓ, பாதி விலைக்கு எடுத்துக்கிறீங்க. ஓகே.
பீரோ பார்த்தீங்கன்னாக்கா, பீரோ கல்யாண பீரோலாம் பார்த்தீங்கன்னாக்கா starting price starting price starting price இரநூறுவா கிலோ. எதுக்கு நான் இதை அழுத்தி சொல்றேன்னாக்கா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இரநூறுவா சொல்லியிருக்கீங்களா, அதனால எல்லாமே இரநூறுவா தான் சொல்லி சொல்லுவாங்க.
கிலோ. ஓ, அப்படி சொல்கிறாங்க.
அந்த மாதிரி வேண்டாம், சரிங்களா?
ம்.
எல்லாமே நான் சொல்லியிருக்க எல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான்.
ஓகே.
உங்களுடைய விரலுக்கேற்ற வீக்கன்ற மாதிரி உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அது எனக்கு தெரியாது. நீங்க வந்து எப்படி நீங்க கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பொருள் கொடுப்பேன். எனக்கு வந்து என்கிட்ட ஆயிரம் ரூபா தான் சார் இருக்கு, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னாக்கா அதுக்கும் என்கிட்ட பொருள் இருக்கு.
ஓகே.
எனக்கு வந்து இல்லை சார் இதோட நல்லா குவாலிட்டி வேணும் அப்படின்னாக்கா அதுக்கும் பொருள் இருக்கு. அதே மாதிரி இன்னொன்று சொல்றேன் பாருங்களேன், என்கிட்ட ஒரு பொருள் நீங்க வாங்குறீங்க, உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குறீங்க, பக்கத்துக்குள்ள இதே பொருள் ஒருத்தர் தொள்ளாயிரம் தரா சார் அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த பொருள் நான் இலவசமா தரேன், பொருளையே இலவசமா தரேன்.
ஓகே. ஓ, பொருள் இலவசமாக தரீங்க.
உங்களுக்கு எல்லாமே உண்டு. பஜாஜ் கார்டு ஃபினான்ஸ் அது முத கொண்டு நம்ம எல்லாமே ஃபினான்ஸும் உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம்.
ஓகே.
இன்னொன்று சொல்லிக்கிறேன்னா, அதாவது வெளியூர் வாசிகள் வெளியூர் வாசிகள் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டு சார் உங்க மேல நம்பிக்கை இருக்கு, நீங்க வந்து ஏற்றி விட்டுருங்க, நான் வந்து பணம் போட்டு விட்டுறேன் அப்படிலாம் சொல்றாங்க. தயவு செய்து அந்த மாதிரி தவறுகள் செய்யாதீங்க. ஏன்னாக்கா வெளியூர்காரங்களுக்கு எங்களுக்கு கொடுக்க விருப்பம் தான் இருக்கு. ஏன்னா நீங்களும் நீங்களும் ஒரு காரணம், ஏன்னா என்னோட வளர்ச்சிக்கு நீங்களாம் எல்லாருமே ஒரு காரணம் தான்.
ம்.
அதனால உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு கொடுக்கக்கூடாதுன்னு என்ன எனக்கு ஒரு நாளும் கிடையாது. நீங்க வந்து தமிழ்நாட்டுல சென்னையில யாரும் இருக்காங்களா, இருக்கிறவங்கள ஒரு ஆளை நீங்க உங்க நண்பர்களோ யாரா இருந்தாலும் வர சொல்லுங்க. வர சொன்னீங்கன்னாக்கா நான் அவங்கள வந்து கூட இருந்து உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை கூட இருந்து அவங்களுக்கு வந்து ஏற்றி கொடுத்து உங்களுக்கு அனுப்புற வரைக்கும் என்னோட பொறுப்பு அது.
அதனால நீங்க வந்து அங்க இருந்துட்டு சார் உங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையின் பேர்ல நீங்க ஏற்றி விடுங்க சார், நான் வந்து நான் பணம் போட்டுறேன் மட்டும் சொல்லாதீங்க. அந்த மாதிரி நாங்க வந்து பண்ண முடியாது. இப்போ பாத்தீங்கன்னா பீரோ பாத்துங்க சார், பீரோல வந்து இதுதான் கலெக்ஷன்ஸ். பீரோ கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம கடை வந்து ஷோரூம் மாதிரி ஒரு ஒரு பீஸா வச்சு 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 எல்லாம் நம்ம கொடுக்குற அளவுக்குலாம் வந்து நம்ம கடையில வந்து பொருள் கிடையாது.
ஆ சரி.
ஏன்னா நம்ம கடை வந்து குடோன்.
ம்.
இதுல எப்படி பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுக்கு மேல ஒண்ணு கும்பல் அப்படிதான் இருக்கும்.
ம்.
நீங்க வந்து கேட்கும் போது உங்களுக்கு ஒரு பொருளா எடுத்து வச்சு கொடுப்பாங்க.
ஓகே.
இதுதான் ஸ்டார்டிங் பிரைஸ். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து கிலோ வந்து two hundred, kilo two hundred.
Kilo two hundred. ம்.
அதுல நீங்க வந்து இந்த வாட்டர் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் டோர், இதை கேட்டுங்க, டபுள் டோர் வாட்டர் இது வந்து நீங்க எடுத்தீங்கன்னாக்கா கண்ணாடி மிரர் இல்லாம எடுத்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஸ்டார்டிங் பிரைஸ் கொடுக்குறோம், சரிங்களா?
ஓகே. சரி.
நாலாயிரத்தி எட்நூறு ஸ்டார்டிங் பிரைஸ். அதே மிரர் வச்சு கேட்டினாக்கா இரநூறுவா எக்ஸ்ட்ரா வரும். இந்த மாதிரி நிறைய நிறைய அதாவது பண்ணாக்கா இதுல த்ரீ டோர் எடுத்தீங்கன்னாக்கா ஏழாயிரம் ரூபாய்க்கு ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு.
ம்.
இது எப்படின்னாக்கா வாட்டர் எப்படின்னா இது வந்து எம்டிஎஃப் ஐட்டம். இது எப்படின்னா தண்ணி பட்டா ஊறக்கூடியது. ஏன்னா நான் என்கிட்ட வர கஸ்டமருக்கு அதான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க இதுல வந்து நீங்க எவ்வளவு லட்ச ரூபாய்க்கு நீங்க பொருள் வாங்கினாலுமே எம்டிஎஃப் பொறுத்த வரைக்கும் தண்ணி பட்டா ஊறும்.
ம். வரும்.
ஊறுச்சுனாக்கா அது வேஸ்ட். ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா திறந்து மூடிக்கெல்லாம் காட்டுவாங்க. அதெல்லாம் வந்து யாருமே வந்து தண்ணி ஊற்றி காட்ட மாட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி திறந்து தாட்டு காட்டுறது, இந்த மாதிரி மூடி காட்டுறதுலாம் வந்து எல்லாருமே பண்றதுதான்.
ம். ம்.
இதுல தண்ணி ஊற்றி காட்ட சொல்லுங்க, யாருமே வந்து அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து நாலு பொருளை வச்சுக்கிட்டு நாங்க ஹோல்சேல் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
அதனால ம்.
ஹோல்சேல் எது ரீட்டைல்ல இருந்து கொஞ்சம் நல்லா கவனமா பாத்துங்க. நீங்க ஒரே நேரத்துல எனக்கு ஐம்பது செட்டு டைனிங் டேபிள் கேளுங்க, ஐம்பது செட்டு எனக்கு சோஃபா செட்டு வேணும், ஐம்பது கட்டில் வேணும், ஐம்பது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணும், இந்த மாதிரி நீங்க என்கிட்ட ஆர்டர் கொடுத்தா கூட ஒரே ஒரு நாள் தான், ஒரு நாள் மேக்சிமம் ரெண்டு நாள், சரிங்களா?
ம்.
எல்லாத்தையும் கொடுக்க முடியும்,
ஓகே. பல்க் குவான்டிட்டியா உங்ககிட்ட குடுத்தாலும், அத நீங்க ஒரே நாள்ல ரெடி பண்ணிருவீங்க.
ஒரே நாள்ல கொடுத்துருவேன். அந்த மாதிரி தகுதி உள்ள ஆளு நான் மட்டும்தான் இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஓகேண்ணா. <laughs>
ஏன்னா மேலே வாங்க, மேலே போய் இன்னும் கலெக்ஷன்லாம் காட்டுறோம்.
Okay sir.
இதுல பாத்தீங்கன்னாக்கா corner sofa sir, corner sofas எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் பிரைஸ் ஸ்டார்டிங் பிரைஸ் இருபத்தஞ்சாயிரம் ரூபா. Five seater five seater starting price இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
Five seater.
டைனிங் டேபிள் கலெக்ஷன்ஸ், சேர்ஸ் இது எல்லாமே.
ஓ! சேர்ஸ் ஓகே.
இந்த சேர்ல வந்து நீங்க டிசைன் மாத்தி கேட்குறீங்க, அதனால ஒரு ஆயிரம் ரூபா ஜாஸ்தி ஐநூறுவா ஜாஸ்தினா அதெல்லாம் அந்த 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 மாதிரிலாம் நம்ம சொல்ல போறது கிடையாது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ, எந்த மாடல் வேணுமோ, எந்த கலர் வேணுமோ இதெல்லாம் எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பதிமூணாயிரம் ரூபா.
பதிமூணாயிரம் ரூபாய். சார் இப்போ வந்து சில கஸ்டமர்ஸ் வந்து அவங்க விருப்பப்பட்டு ஒரு சில மாடல்ஸ் வந்து வச்சிருப்பாங்க.
பதிமூணாயிரம் ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
இந்த மாதிரியான மாடல்ஸே நமக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். இல்ல செஞ்சு தந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்பாங்க.
எல்லாத்துக்குமே வாய்ப்பு உண்டு சார், எல்லாத்துக்குமே வாய்ப்பு உண்டு.
ஓகே.
அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னாக்கா பண்ணி. இது வந்து சும்மா ஒரு சில கஸ்டமருக்கு வந்து ஒரு டிஸ்பிளே போடுற மாதிரி சும்மா ஒரு யூனிட் தான், சரிங்களா?
ஓகே.
இப்போ உங்களுக்கு வந்து இது மாதிரி இந்த டைம் டேபிள் பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணாயிரம் ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
எவ்வளோ சார் இது?
பதிமூணு தேர்ட்டின் ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ஓ! பதிமூணு ஓகே.
ஆமாம், பதிமூணாயிரம் ஸ்டார்டிங் ப்ரைஸு.
இதுலயே இப்போ வந்து கஸ்டமர் சில பேர் ரவுண்ட்லலாம் கேட்பாங்க. அந்த மாரிலாம் நம்மகிட்ட இருக்கா?
எப்படி கேட்டாலும் என்ன மாதிரி கேட்டாலும் கொடுக்கலாம் சார்.
ஓகே.
உங்களுக்கு இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கட்டில் சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த கட்டில் தான் சார்.
ஆமா.
இந்த கட்டில் இந்த கட்டில் அந்த மேட்ரஸ் இல்லை, மேட்ரஸ் உங்களுக்கு நான் அது நீங்கள் நேரம் வாங்க காட்டுறேன். இந்த கட்டில் இந்த கட்டிலுக்கு வந்து இதுக்கு கட்டிலுக்கு மேட்ரஸ் ரெண்டு பில்லோ கட்டில் மட்டும் தான் பன்னெண்டாயிரம் ரூபா ப்ளஸ் மேட்ரஸ் ரெண்டு பில்லோட சேர்த்து ஆஃபர் ரேட் பன்னெண்டாயிரம் தான்.
ம். ஓகே. ஓ! சேர்த்தே பன்னெண்டாயிரம் தான்.
ஃபுல் மரம்.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார். ஃபுல் மரமா இருக்கே!
ஆமா, ஃபுல் மரம். சில பேர் பாத்தீங்கன்னாக்கா பிளேவுட போட்டுட்டு எம்டிஎஃப் போட்டு தான் காட்டுவாங்க, பத்தாயிரம் தரேன் பன்னெண்டாயிரம் தரேன்.
ஆ. ஆமா. ஆமா.
நம்ம வந்து அப்படி கிடையாது. ஃபுல்லாவே full and full full and full மரத்துலேயே நம்ம கொடுத்துருக்குறோம். பன்னெண்டாயிரம் இவங்களுக்கு சொன்னது இந்த சோஃபா தான். இந்த சோஃபா வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் ப்ரைஸு.
இந்த சோஃபா.
இதுலேயும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. சில பேர் வந்து கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இந்த மாடலுக்கு ஒரு ரேட்டு அந்த மாடலுக்கு ஒரு ரேட்லாம் சொல்லுவாங்க. நம்மள்ட்ட அப்படி கிடையாது.
ம்.
எந்த மாடலுக்கு எது எடுத்தாலுமே ரேட்டு தான். அதில் அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு வந்துடக்கூடாது தான்.
சரி.
உங்களுக்கு என்னைக்கு பிடிக்கலன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சோபாவோ இந்த கட்டிலோ எங்கள்கிட்ட வாங்கல மர ஐட்டம் பொறுத்த வரைக்கும் என்னைக்கு உங்க மனசுக்கு இது பிடிக்கலப்பா, நம்ம இதை விட பெட்டரா இன்னொரு சாய்ஸ் போவோம், வேற இதை விட நல்ல ஒரு குவாலிட்டியான ஐட்டத்துக்கு போவோம் நீங்க நினைச்சீங்கன்னாக்கா அதை விற்கிறதுக்கு நீங்க கஷ்டப்படவே வேண்டாம். என்கிட்ட நீங்க கொடுங்க, எப்போ கொடுத்தாலும் நான் உங்களுக்கு பாதி விலைக்கு அந்த பொருளை நான் எடுத்துக்குவேன். சரிங்களா? இல்லை நான் அந்த வீடியோல பார்த்தேன், நான் அங்கே எடுத்துக்குவீங்க, தாராளமாக நீங்க போகலாம்.
ஓகே, ஓகே.
என்னை விட இந்த தமிழ்நாட்டுல என்னை விட ஒரு ஆளு ஒரு பொருளுக்கு நூறு ரூபா கம்மியா கொடுத்தா சேலஞ்சோட சொல்லுவேன், என் பொருளை விட ஆயிரம் ரூபா கம்மியா ஒரு ஆள் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அந்த பொருளை கண்டிப்பான முறையில நான் இலவசமா உங்களுக்கு தரதுக்கு ரெடியா இருக்கேன். நீங்க அதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க.
சூப்பர்ண்ணா.
இங்க வந்து ரேட்டு குறைச்சி ஒரு நூறுரூவா கம்மி பண்ணி வாங்கிட்டு போயிடலான்ற எண்ணத்தோட என் கடைக்கு நீங்க வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு பெரிய வணக்கத்தை போட்டு ஐயா போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவேன் நான்.
ஓகேண்ணா.